நான் என் தம்பியை தடுத்தேன், கத்தினேன், அதில் விரலை விடாதே, வலிக்கும். ஆனால் என் தம்பி என் சொல்லை கேட்கவே இல்லை. அவன் மனதில் இருந்ததை அந்த இரவு எல்லாமே செய்துவிட்டான். இந்த கதை என்னையும் என் தம்பியையும் பற்றியது. நான் இப்போது பிஎட் படித்து கொண்டிருக்கிறேன். பிரைமரி பள்ளி ஆசிரியர் தேர்வுக்கும் தயாராகிறேன். எங்கள் வீட்டில் 4 பேர் மட்டுமே இருக்கிறோம். நான், என் தம்பி, அம்மா மற்றும் அப்பா. என்னுடைய வயது இப்போது 23. நான் என் உடலை நன்றாக பராமரித்துக் கொள்கிறேன். நான் தினமும் காலை நடைப்பயிற்சியும் செய்கிறேன், என்னுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக. என் தம்பி வயது 20. நாங்கள் இருவரும் நண்பர்களைப் போல வாழ்கிறோம். அதனால்தான் ஒருவருக்கொருவர் எல்லா ரகசியங்களையும் பகிர்ந்தும் கொள்கிறோம். ஒரு நாள் நான் என் தம்பியுடன் சில ரகசியங்களை பேசிக் கொண்டிருந்தேன். நான் அவனிடம் கேட்டேன், உனக்கு இதுவரை யாரையாவது காதலியாக வைத்திருக்கிறாயா என்று. அவன் சொன்னான், இல்லை அக்கா, இதுவரை உன்னை போல யாரும் எனக்கு கிடைக்கவில்லை. உன்னை போல ஒருத்தி இருந்தால் முயற்சி செய்வேன் என்றான். அவன் சொன்ன உன்னை போல என்ற வார்த்தைகளை கேட்டு நான் மலைத்து போனேன். அதை பற்றி யோசித்தே கொண்டிருந்தேன். எப்போது தூங்கிவிட்டேன் என்று எனக்கே தெரியவில்லை. எழுந்தபோது வீட்டில் யாரும் இல்லை. அம்மாவும் தம்பியும் இன்னும் மார்க்கெட்டிலிருந்து திரும்பவில்லை. நான் குளிக்க பாத்ரூம் சென்றேன். சிறிது நேரம் கழித்து அம்மாவும் தம்பியும் வீடு திரும்பினார்கள். நான் அவனுடன் பேசி கொண்டிருந்தேன். அப்பொழுது அவன் என்னை வித்தியாசமான பார்வையில் பார்த்து கொண்டிருந்தான். பேசிக்கொண்டே டிவி பார்த்தோம். சிறிது நேரம் கழித்து அம்மா சமையலறைக்கு சென்றாள். அம்மா சென்றதும் தம்பி ரிமோட்டை எடுத்து ஒரு ரொமான்டிக் சீன் நடக்கும் சேனலுக்கு மாற்றினான். பிறகு என்னுடன் அருகில் அமர்ந்து, அக்கா, எனக்கும் ஒரு காதலி இருந்தால் நானும் இப்படி செய்வேன் என்றான். நாங்கள் அதை பற்றி பேசிக்கொண்டிருந்த போது அப்பா வேலை முடித்து வீட்டுக்கு வந்துவிட்டார். நான் என் அறைக்கு சென்று படிக்கத் தொடங்கினேன். என் தம்பியும் டிவியை ஆஃப் செய்துவிட்டு அவனுடைய அறைக்கு சென்று விட்டான். ஆனால் இன்னும் என் மனதில் அந்த டிவியில் பார்த்த சீன் தான் நினைவில் இருந்தது. சாப்பாடு தயாரானது. அம்மா எங்களை அழைத்தார். நான் சாப்பிட வந்தேன். நாங்கள் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தோம். சாப்பிட்டு முடித்ததும் என் தம்பியும் அப்பாவும் சிறிது நடைபயிற்சிக்காக வெளியே சென்றார்கள். உணவுக்கு பிறகு நாங்கள் அனைவரும் எங்கள் அறைகளில் தூங்க சென்றோம். மறுநாள் காலை உணவை முடித்ததும் என் தம்பி அவனது கல்லூரிக்கு சென்றான். அப்பாவும் வேலையாக போனார்.
நானும் என் கல்லூரிக்கு போய்விட்டேன். ஆனால் எனக்கு படிப்பில் கவனம் செல்லவில்லை. என் தம்பியை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் என் நண்பி என்னிடம் வந்து, ஏ, என்ன யோசிக்கிற என்று கேட்டாள். நான் ஒன்றுமில்லை என்றேன். பிறகு அவளிடம், ஆன்லைனில் பணம் சம்பாதிப்பது எப்படி என்று ஏதாவது வழி சொல்ல முடியுமா? நமது கிளாஸும் கிட்டத்தட்ட முடிந்தே விட்டது என்று கேட்டேன். அவள் சிரித்து, நாமெல்லாம் பணம் சம்பாதிப்பது பெரிய விஷயமா என்றாள். கிளாஸ் முடிந்ததும் அவள் வீட்டுக்கு புறப்பட்டாள். நானும் என் வீட்டுக்கு நடந்து கொண்டிருந்தேன். அப்போது வழியில் என் தம்பியை பார்த்தேன். அவன் ஒரு பெண்ணுடன் ஹோட்டல் அறையை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். அவன் அந்த பெண்ணின் கையை பிடித்து கொண்டு போனது என்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இவன் இந்த வயதிலேயே அவளுடன் அந்த மாதிரி இருக்க போகிறானா என்று யோசித்தேன். பிறகு இப்படியே அவன் தன்னைத்தானே அழித்து கொள்வான், அவனது வாழ்க்கை பாழாகிவிடும் என்று கோபத்துடன் வீட்டுக்கு திரும்பினேன். தம்பி வருவதற்காக வீட்டில் காத்திருந்தேன். அம்மா அப்பாவிடம் கூட இதை சொல்ல வேண்டும் என நான் நினைத்தேன். ஆனால் சொல்லவில்லை. இதை சொன்னால் என் தம்பிக்கு கோபம் வரும், பெற்றோரும் வருத்தப்படுவார்கள் என நான் எதுவுமே சொல்லவில்லை. மாலையில் என் தம்பி வீடு திரும்பிய போது அவன் அறைக்கு சென்றேன். டிவி பார்த்து கொண்டிருந்தான். அப்போது என் தம்பிக்கிட்ட, ஏன் அந்த பொண்ணு கூட அப்படி வீதியில சுத்துற? ஹோட்டல் போற அளவுக்கு அந்த பொண்ணு கூட உனக்கு என்ன பழக்கம்? இப்படியெல்லாம் அந்த பொண்ணு கூட போகாத, அவ உன்னை கெடுத்துருவான்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு என்னோட தம்பி சிரிச்சுக்கிட்டே, இல்ல அக்கா, நான் அவ கூட சும்மா டைம் பாஸுக்கு தான் பழகிட்டு இருக்கேன்னு சொன்னான். நான் பலமுறை எச்சரித்தேன். ஆனால் என்னோட தம்பி கேட்கவே இல்லை. கடைசியாக அவன் சொன்னான், சரி, அவளோடு பழக மாட்டேன், ஆனால் நீ ஒரு நிபந்தனைக்கு ஒத்துக்கொண்டாள் என்று அவன் சொன்னான். நான் அதை கேட்டதும் மறுத்துவிட்டேன். அவன் கோபித்து, என்னை எதற்காக திட்டுகிறாய்? நான் செய்வது என்ன விஷயம் என்றால், நான் சரி மாலையில் பதில் சொல்கிறேன் என்று சொல்லி என் அறைக்கு சென்று விட்டேன். அவன் சொன்ன வார்த்தைகளை நினைத்த போது எனக்கு மன அழுத்தம் தாழாமல் அதிகரித்தது. என் தம்பிக்கு என்ன வேண்டும் என்பது இப்போது எனக்கு புரிந்தது. ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் என் தம்பி இப்படி ஏதாவது செய்ய நினைப்பான் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் மிகவும் நல்லவன் என்று நினைத்தேன். வருங்காலத்தில் குடும்பத்திற்கு ஆதரவாக இருப்பான், நல்ல சம்பாதித்து கொடுப்பான். ஆனால் அவன் இப்போதே தவறான சிநேகத்தில் சிக்கிவிட்டான். இதை கேட்டபோது உணர்ந்தேன், அவன் தன்னையும் குடும்பத்தையும் என் வாழ்க்கையையும் கெடுத்து கொண்டிருக்கிறான். இதை நினைத்து என் இதயம் வேகமாக அடித்து கொண்டது. அருகில் இருந்தவர்களுக்கு கூட அந்த ஒலி கேட்கும் அளவுக்கு. சில நாட்களுக்கு முன் அவன் என்னை வைத்து வண்ணம் தீட்ட நினைக்கிறான் என்பது எனக்கு நினைவுக்கு வந்தது.
அவன் என்ன செய்ய விரும்புகிறான் என்பது இப்போது எனக்கு நன்றாக புரிந்தது. எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை. என்ன செய்யறது? வேண்டாம் என்றால் அவன் அந்த பெண்ணுடன் சுற்றி தன்னை அழித்துக் கொள்வான். அவனுடைய படிப்பும் போகும். அவனிடம் என்னுடன் சேர்ந்து வீட்டுக்கு வண்ணம் தீட்டு என்று என்னால் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவனின் சொந்த தம்பி. திடீரென ஒரு எண்ணம் வந்தது. இந்த விஷயம் வீட்டுக்குள் மட்டுமே இருந்தால் குடும்பம் காப்பாற்றப்படும், என் தம்பியும் திருத்தப்படுவான். இப்படி எண்ணியபடியே தூங்கிவிட்டேன். மறுநாள் காலை தம்பி அறைக்கு சென்றேன். முதலில் அவனை நிறைய வற்புறுத்தினேன். ஆனால் அவன் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. பிறகு சொன்னேன், சரி, உன் நிபந்தனையை நான் ஏற்கிறேன். ஆனால் இனி யாருடனும் உன்னை நான் பார்க்கக்கூடாது. இதை கேட்டதும் வீட்டிலெல்லாம் கிடைத்தால் நான் ஏன் வெளியில் செல்கிறேன், எனக்கு ஓகே தான் என்றான். நீ சொல்வதை செய்கிறேன் என்றான். பின்னர் அவன் சுற்றிய பெண்ணிடம் சென்று தெளிவாக சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டான். இன்று நான் அம்மாவுடன் சேர்ந்து காலை உணவு தயாரிக்க உதவி செய்தேன். பிறகு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து காலை உணவை சாப்பிட்டோம். நாங்கள் ஷாப்பிங் சென்றோம். ஷாப்பிங் சென்றபோது என் தம்பி எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தான். தனக்கும் அம்மாவுக்கும் சேலையும் வாங்கினான். ஒரு ரெஸ்டாரண்டில் சாப்பிட்டு வீடு திரும்பினோம். மாலை என் தம்பி நினைவூட்டினான், இப்போது உன் வாக்குறுதியை நிறைவேற்று. நான் என் பங்கை ஆரம்பித்தேன். அன்றிலிருந்து நாங்கள் இருவரும் சேர்ந்து எங்கள் அடிப்படை வேலையை செய்ய ஆரம்பித்தோம். நாங்கள் இருவரும் சேர்ந்து எங்கள் வீட்டுக்கு வண்ணம் தீட்டவும் ஆரம்பித்தோம். இந்த சின்ன வயதில் என் தம்பிக்கு இவ்வளவு வண்ணம் தீட்ட தெரியுமா என்பது எனக்கு அப்போதுதான் புரிந்தது. எங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டியது எல்லாமே நடந்தாயிற்று. இப்படியே பல நாட்கள் போக என் தம்பி மிகவும் மாறிவிட்டான். யாருடனும் சுற்றாமல் படிப்பில் கவனம் செலுத்தினான். வீட்டில் என்னுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். நான் அவனை இந்த வழியில் திருத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் இதில் என் நஷ்டம் ஒன்றும் இல்லை. நான் கவனிக்காவிட்டால் வேறு யார்? 4 மாதங்களுக்கு பிறகு எனது பள்ளி ஆசிரியர் வேலைக்கான அழைப்பும் வந்தது. எங்கள் குடும்பம் நன்றாக செயல்படுகிறது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். என் தம்பி நல்ல பாதையில் செல்கிறான். அன்று நான் அவனை திருத்தாமல் இருந்திருந்தால் அவன் தவறான வழியில் சென்று குடும்பத்தை அழித்திருப்பான். இப்படி நாங்கள் வாழ்ந்து எங்கள் வீட்டை காப்பாற்றினோம். இந்த கதை பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அப்டேட் பண்ணிக்கோங்க. இது போன்ற கதைகள் கேட்க பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.